வழக்கறிஞர் தோழர்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதத்தில்
பேட்டியா இருக்கு.
பாராளுமன்றத்தில் இருந்த அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்களையும்
முடிச்சிட்டு பண்ணிக்கலாம். ஒன்றா நின்று பண்ணிக்கலாம். அவங்க அப்படிதான் போடணும்.
தற்காலிக இடைநீக்கம் செய்துவிட்டு இந்த மூன்று சட்டங்களையும் அமித்ஷா அவர்கள் வந்தார்கள், வாசித்தார்கள், அது வெற்றி பெற்றதாக, தீர்மானம் வெற்றி பெற்றதாக அறிவித்தார்கள். மூன்று சட்டங்களும் நடைமுறைக்கு வந்ததாக கூறிவிட்டு சென்று விட்டார்கள். எந்த எதிர்க்கட்சி எம்பிக்களும் இல்லாத ஒரு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம், எந்த விவாதத்திற்கும் உட்படாத இந்த சட்டங்கள் சட்டபூர்வமாக செல்லத்தக்கதல்ல என்பதனால் வருகின்ற 1/7/2024 முதல் நடைமுறைக்கு வர இருக்கின்ற இந்த சட்டத்தை, இந்த நடைமுறையை ஒத்திவைத்து இந்த சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்தியா முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள், மனித உரிமை போராளிகள், ஜனநாயகத்தை விரும்புகின்ற வெகு மக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் சட்டம் ஒழுங்கும் நீதித்துறையும் மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய பிரிவுகளாகும். சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் பொழுது மத்திய அரசு மாநில அரசுகளை கலந்து ஆலோசிக்காமல், அந்த சட்டமன்றங்களின் அனுமதியை பெறாமல் இந்த சட்டத்தை நிறைவேற்றியது என்பது ஜனநாயக நடைமுறைகளுக்கு எதிரானதாகும். ஜனநாயகம் என்ன? நானே கடவுள், நானே அரசன், நான் சொல்வதைத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அடிமைகள் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு பெருமிதத்தில் இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியாளர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 1/7 முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தால் இந்தியா முழுமையிலும் உள்ள நீதிமன்றங்களில் எந்த வழக்குகளும் நடக்காது, அனைத்து வழக்கறிஞர்களும் போராட்டத்தில் குதிப்பார்கள் என்பதை நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக கூறி, திருச்சியில சங்கம் இருக்கு, அது வேற, திருச்சியில் இருக்கக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த சட்டங்களுக்கு எதிராக போராடுவார்கள் என்பதையும் அறிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.